இந்த பைசன் திரைப்படம் வந்ததுக்கப்புறம் துருவுக்கும் மாரிக்கும் பைசனுங்கிறதோட எனக்கு உண்மையிலே பைசன் வந்து எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக கொடுத்தாரு டேரக்டர். அதுக்கு தோல்வி ஆமாம், கபடினா வெற்றியும் தோல்வியும் தானே.
தோல்விகளும் உண்டா? சண்டையெல்லாம் வரும்ல.
சண்டைகள் வராத கபடி உண்டா? அதெல்லாம் வரத்தான் செய்யும். எங்களை செலக்ட் பண்ணி பெங்களூர் வந்து டெல்லிக்கு ஃப்ளைட் ஏற போகிறப்போ ஏறி போய் நின்னோடனே அப்படியே வானத்தை தான் பார்த்தேன். இல்லை நீ பெரிய ஆளாகி நீ பெரியவனா அந்த பிளேனில் பறக்கலாமல்ல அப்படின்னு சொல்லுவான் எங்கள் அம்மா எப்போ. உடனே அதை நினச்ச உடனே என் உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்து அப்படியே நின்று.
இந்த படம் பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன் என்ன இந்த படத்தில்? இப்போ உங்களோட கதை ஒன்று சொல்லி அந்த கதையில் ஒரு சிறிய மாற்றங்கள்லாம் பண்ணி அவர் படம் எடுத்திருக்காரு.
எல்
ரெண்டு மூணு ஆட்லாம் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் வச்சுக்கலாம். அதுதான் திரைக்கதைக்கு பண்ண வேண்டிய ஒன்று. அது உங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு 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 ஏன்னா நாங்கள் நான் ரெண்டு மூணு சீனில் வந்து கண் கலங்கிட்டேன். அது அது வந்து இந்த அப்பா பையங்கிற அந்த இதில் ஒரு கலக்கம் இருந்தது. அதில் ஒரு இடத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து வா ஓடிடலாம்னா எவ்வளோ தூரம்ப்பா ஓடுறது, என் வேலி எதுன்னு தெரியாமல் நான் ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஒரு காட்சி இருக்குது. அந்த காட்சி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கணத்தை ஒரு இதயத்தை கொடுத்துச்சு.
எல்லா இதுலேயுமே தம்பி வந்து எனக்கு அந்த படம் ஃபஸ்ட்டு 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 பார்க்கக்கூடுற ரெண்டு பேரும் பார்த்தோம்.
ம்
அப்போ பார்க்குறப்பவே ஒவ்வொரு டைமும் அவன்கிட்ட வந்து அவன் ஃபேஸை பார்ப்பேன், என்ன அவன் என்ன பேசுவான். உண்மையிலே நான் வந்து நான் சொன்னது சின்னது தான் அவன்கிட்ட கதையை, ஆனால் அவ்வளோத்தையும் உள்வாங்கி இவ்வளவு இதாக பண்ணியிருக்கேன். இதில் எல்லாத்துலேயுமே எனக்கு வந்து கண்ணீர் கூட சூழ்நிலை தான் இருந்தது. அந்த அளவுக்கு சரி பண்ணது. ஆனால் வந்து அந்த ஒரு அந்த பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, சீனிக்கல் பாட்டு இருக்குல்ல, அது வந்து எப்படின்னா நான் சொன்னோம்ல உங்களுக்கு இழந்ததுன்னு கேட்டீங்களா, அந்த இது வந்து எங்கள் அம்மாவோடைய நினைவுகளை வந்து ரொம்ப இது பண்ணிச்சு.
ம்
அதே மாதிரி நான் ரொம்ப உற்சாகப்படுத்தின பாட்டு ரெக்க ரெக்க, அது வந்து தன்னால் பறக்கிற மாதிரியே எனக்கு. நான் ஆக்சுவலாக வந்து நான் சும்மா போனாலும் சும்மாவே போக மாட்டேன், குதிச்சிக்கிட்டு போவேன் அல்லது ஊர்லேயே நடந்துலாம் போகவே மாட்டேன் எப்போவுமே. அந்த அந்த ஒரு வயசில் அந்த பறக்க அந்த ப நான் பறக்கிறதெல்லாம் உண்மையிலே பறந்து போகிறது மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அந்த பாட்டுக்கெலாம். அந்த ஓடுறதும் சரி, நம்ம குதிக்கிறதும் சரி, உண்மையிலே இதை அதை டேரக்டர் வந்து அப்படியே கெட்டி பிடிச்சி அவருக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டு வந்தேன் அன்னைக்கு. அவர் அன்னைக்கு தான் டேரக்டருக்கும் வந்து அவருக்கும் ஒரு பயங்கர ஹோப் இருந்துச்சு அன்னைக்கு, அண்ணன் வந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்லி. உண்மையிலே அன்னைக்கு அன்னைக்கு நைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னு எனக்கு தூக்கமே வரல.
ம்
அப்படியே ஏறி அடுத்த நாள் காலையில் ஃப்ளைட் ஏறி ஊருக்கு தான் போனோம். ஊருக்கு தான் போட்டு கொடுத்தாங்க அன்னைக்கு நைட்டு முடிச்சுட்டு. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு நான் ஷோவில் பார்க்குறப்பவும் ஒவ்வொரு இதுக்கும் அது வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் பார்த்தேன். அந்த மியூசிக் வந்து இன்னும் பயங்கரமாக இருந்தது. ஒவ்வொரு இதுக்கும் தம்பி ப என்னை ப என் பக்கத்துலேயே உட்கார சொல்லியிருந்தேன் அப்படி டேரக்டர், அவர் பக்கத்தில் உட்காந்துருந்தேன்.
ஆ
ஒவ்வொரு இதும் இருக்க தம்பி கையை கையை பிடிச்சிக்கிட்டே இருக்காது, என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கேன் இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு அவ்வளோ உள்வாங்கி ஒவ்வொரு கருத்துக்களையும் அவர் சொன்ன விதங்களும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு விளையாட்டு வீரம்னாக்கி நம்ம எந்த என்ன தடையும் தாண்டி போனது சொல்லி உலக விளையாட்டு வீரர்களுக்கும் அது ஒரு உந்து வேகமாகவும் இருந்தது, இருக்குது இப்போவும். இன்னைக்கு வந்த இந்த மேட்ச்சில் அந்த ரிஜிஸ்டர் கூப்பிட்டு சொல்கிறாங்க. உண்மையிலே எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது இந்த படத்தோட தாக்கம் ரொம்ப பேர் அதில் படம் பார்த்து படம் பார்க்காத ஆளே இல்லாத மாதிரி என்கிட்ட ஒவ்வொருத்தரும் அதை இதை சொல்கிறாங்க சொல்ல எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
தாக்கம்.
உண்மையிலே இந்த பைசன் திரைப்படம் வந்ததுக்கப்புறம் துருவுக்கோ மாரிக்கோ பைசனுங்கிறதோட எனக்கு உண்மையிலே பைசன் வந்து எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக கொடுத்தாரு டேரக்டர். அதுக்கு தான் அவருக்கு தான் நன்றின்னு சொல்ல மாட்டேன் ஒரு நாள். ஏன்னா அது என் தம்பி நன்றின்னு சொன்னால் அதை அன்னைக்கே மறந்துடுவாங்க. எனக்கு வந்து அப்படி ஒரு அவருக்கு எது சொன்னாலும் தாகாது அந்த மாதிரி
ஐயோ, நாங்கள் நன்றி சொல்லணும். என்னன்னா இப்படி ஒரு விளையாட்டு வீரரை எங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நன்றி சொல்லணும்.
உண்மையில தான்.
உண்மையிலே அற்புதமான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் வந்து காமிக்கும்போது இந்த ஏஷியன் கேம்ஸ் ஜப்பான் அப்படின்னு ஒன்று காமிச்சு, ஒரு டிராவல் ஃப்ரம் ஒரு மணத்திலிருந்து ஜப்பான் வரைக்கும் போகிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எப்படி இருந்தது அந்த ஃபீல்? முத முதல்ல வெளிநாடு, இந்தியாவுக்குள்ளே ஆடிட்டீங்க, அதெல்லாம் பிளேயெல்லாம் ஆடியாச்சு.
அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களை செலக்ட் பண்ணி பெங்களூர் வந்து டெல்லிக்கு ஃப்ளைட் ஏற போகிறப்போ அந்த ஃப்ளைட்டில் வந்து அந்த படிக்கட்டில் அந்த மேலே உள்ளே ஏறதுக்கு முன்னாடி ஏறுவோம்ல, ஏறி போய் நின்னோடனே அப்படியே வானத்தை தான் பார்த்தேன்.
ஆ ஆ
ஏன்னா நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா அறுவடைலாம் வயல்லாம் சும்மா சும்மா இருக்கிறதுல ஏழு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிச்சலாம் எங்கள் அம்மாவோட அறுக்கிறதுக்கெலாம் போவேன். நான் போகிறப்போ அந்த பிளேன் போகும்போது அப்படி பிளேன் போகணும்னு அப்படியே எந்திரிச்சு இப்படி எட்டி பார்ப்போம். ஏலே நீ பெரிய ஆளாகி நீ பெரியவனா அந்த பிளேனில் பறக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாள் எங்கள் அம்மா எப்பவுமே. உடனே அதை நினச்ச உடனே என் உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்து அப்படியே நின்று என்னடா ராஜ என்ன நினைக்க போ யாருக்கு போடா அப்படின்னு சொல்லி தந்தாங்க. இந்த டெல்லி போய் இறங்கச்சிலே அந்த ஃபீல் இருந்தது. ஹிரோஷிமா போனோடனே எங்களுக்கு வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நம்ம இந்த ஊருக்கெலாம் வருவோம்னு நினச்சி பார்த்தோமா, இப்படி ஒரு ஊருக்கு நம்ம வந்திருக்கோமே, உண்மையிலே நம்மளுடைய உழைப்பு தான் நம்மளை ஜெயிக்க வச்சுதா இல்லை நம்ம திறமை தான் வெளியே இருந்துச்சா அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப கேள்விக்குறிகளோடு தான் இருந்தோம் மேட்ச். ஆனால் எங்களோட மோட்டிவேஷன் என்ன, ninety four ninety four என்னோட இருபத்தி நாலு வயசில் நம்ம வந்து மேட்ச் வின் பண்ணணும் தான் அதோட என்ன, நம்ம ஜெயிச்சு கொடுத்தா தான் நம்ம இந்தியாவுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேரும்.
எந்த எந்த வருஷம் அது? Japan ninety ஃபோரில்.
அதில் வந்து நாங்கள் வந்து மேட்ச் முடிய தாட்டி ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக அந்த பத்து பேர் தான், அப்போ பத்து பேர் தான், பன்னிரெண்டு பேர், ராஜரத்னம் தான் கேப்டன்.
அவர் ராஜரத்னம் இருந்தாரா கேப்டன்?
காலைல எந்திரிப்போம், எங்கள் வேலையை பார்ப்போம். அதே மாதிரி மேட்ச் முடிய ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த கிளைமேட் செட் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே போயிட்டோம். ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எங்கள் கோச்சையும் சும்மா சொல்லக்கூடாது, சந்தானம் ஜாதம் ரொம்ப நல்லா எங்கள் கூட கோஆப்ரேட் பண்ணி, மேனேஜர் வந்து எஸ்பி பாண்டியன் சார் தான் வந்திருந்தாங்க. அவங்களும் டெய்லி ஈவினிங் வந்துடுவாங்க, என்ன பண்ணீங்க அது பண்ணீங்கன்னு கேட்குறதுக்கு. நாங்கள் போனப்பறம் தான் கிரவுண்டை செட் பண்ணாங்க. அந்த கிரவுண்டில் தான் கபடி ஆடணும். கபடி ஆடி ஒவ்வொரு ஒரு சில மேட்சஸ் அதாவது அதை எல்லாத்தையுமே நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் புரிஞ்சிருப்பீங்க. ஆனால் ரொம்ப நல்லபடியாக அதை ஜப்பானில் வந்து வின் பண்ணிட்டு வந்து வின் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த எங்களுக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப பூரிப்போடு இருந்தோம். கேப்டன் வந்து ராஜரத்னம் வந்து என்னைய அந்த இடத்துல வச்சு அப்படி கட்டி பிடிப்பார், டப்புன்னு ரெண்டு அடி அடிப்பார். அவ்வளோ சந்தோஷத்தில் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தோம் அந்த மேட்ச்.
அதில் இதில் வந்து இந்த கபடியில் ரெண்டு இது பார்க்குறேன். இப்போ இங்கே பார்க்கும்போது இல்லை, இந்த டர்ஃப்னு வாங்கல்ல, அதை இந்த டர்ஃபில் ஆடுறது, அப்புறம் இன்னொன்று மட்டில் மேட்டு மட் மட்கோட்டு மட்கோட்டில் விளாடுறது மேட்டில் விளாடுறதுக்கும் என்ன?
மேட் மேட்டு மண்கோட்டு, இது மேட்டு மண்கோட்டு மட்கோட்டு. ஆக்சுவலாக மண்கோட்டு வந்து நீ இன்ஜுரி இந்த மாதிரி உள்ள உள்ள இன்ஜுரி வராது, ரொம்ப ஸ்க்ராச்சஸ் ஆகும். ரொம்ப இதாக தான் நீ இன்ஜுரிஸ்லாம் ஆகும் மண்கோட்டில். இங்கே அப்படி இல்லை, ஸ்க்ராட்ச் இருக்காது, ஆனால் நீ இன்ஜுரி ஈஸியாகிடும். ஏன் காரணம்னா இதுக்கேற்ற மாதிரி நீ ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஆ
அந்த மேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். இவன் நம்ம மண்கோட்டில் வந்த ஸ்டைலில் வந்து இப்படி இப்படி திரும்பினோம்னா நீ இன்ஜுரி ஆயிரும், ஆங்கிள் போயிடும். அந்த மாதிரி ஒரு சில இன்ஜு இன்ஜுரிஸ் இதில் அதிகமாகும்.
எது பெஸ்ட் அப்போ மட்கோட்டில் விளாடுறது பெஸ்ட்டு?
அதாவது எப்படின்னா ப்ராக்டிஸ் ரெண்டுமே உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தோன்னா உங்க இதில் வந்து ஸ்க்ராட்ச். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் விளையாட காலம் ஃபுல்லாக பேண்டே போடாமல் புண்ணாக தான் இருக்கும் எல்லாமே. அங்கெல்லாம் சிரைச்சி தான் வச்சுருப்போம். அதெல்லாம் என் ஒய்ஃப் வந்து என் பிள்ளைங்களை விளையாடவே அனுப்பலை. புண்ணுக்கு மருந்து போடுறதுக்கு அவளுக்கு டைம் சரியாக இருக்கும். இல்லை அப்படி தான் காலங்கள் விளையாண்டுக்கிட்டே இருப்போம். எங்கள் பாட்டில் ஒரே புண்ணு இந்த இந்த பெருவரல் பக்கத்துலாம் புண்ணு ஆறவே ஆறாது, முட்டில் ஆறாது.
ஆ
இந்த புண்ணு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த இந்த புண்ணு ஆறும், அடுத்த இந்த இந்த காலில் வரும். மாறி மாறி புண்ணு இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ
இப்போ அப்படி இல்லை, இன்ஜுரி வந்து இது வந்து ரொம்ப சிவியரான இன்ஜுரி தான் வருது.
விழுப்புண்.
விழுப்புண் தான் அப்போ எல்லாமே. இந்த பாருங்க, இதில் இதிலலாம் ஒரு தடவை பாம்பே மேட்ச் போகிறோம், வெட்டி அஞ்சு தையல் இதில் இந்த இது இப்படியே மூடிடுச்சு. அஞ்சு தையல் போட்டு அடுத்த நாள் அடுத்த நாள் போய் மேட்ச் தான் ஆடணும். அப்போ வந்து நாங்கள் வந்து எதை பற்றியும் பயப்படுறது கிடையாது. ஏன்னா கை ஒடிஞ்சிச்சு, இருபத்தி ஏழு நாள் கபடி விளாண்டுட்டேன். இந்த சோல்டர் அடிபடிச்சு, இந்த என்ன இருக்குல்ல இந்த இது இப்படி தூக்கிட்டு தான் இருக்கும். இது அடிபடிச்சுன்னு இது பதினேழாவது நாள் திருப்பி கபடி விளாண்டேன். பதினஞ்சு நாள் கூட ஆகலை. மேட்டூர் எங்கள் all India match, E B electricity board all India மேட்ச்சில் விளாண்டாகணும். அப்படி சுச்சுவேஷனில் விளாண்டு தான் ஆகணும். அப்படி வந்து எங்களுக்கு அந்த பயம் தெரியாது கபடியை பொறுத்தளவில்.
பட் இன்டர்நேஷ்னல் இதில் வந்து இந்த மாதிரி மேட் இருக்குமா இல்லை மட் இருக்குமா?
இல்லை அப்போ மண் கோட்டு தான், அப்புறம் மேட் வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் நடத்தினாலே மேட்டில் தான் நடத்துகிறோம். இப்போ எல்லாமே பிளேயர்ஸுக்கு வந்து மேட் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் எல்லாமே மேட்டில் வந்து ச எல்லா மேட்சஸுமே இப்போ மேட் மேட்சஸ் தான் நடக்கும்.
ஓகே,
நாங்கள் இப்போ இப்போ இன்விடேஷன் மேட்ச்னாக்கி அவங்களே போட்டுருவாங்க, இது வந்து மேட்டில் இந்த மேட்ச் நடைபெறும்னு போட்டுருவாங்க. அதனால மேட் மேட்சஸ் நடக்கும்.
ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கா ஆக்சுவலாக? என்னன்னா மட்டில் விளாண்டாதான் மைண்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று.
அதாவது அப்படி இல்லை,
ஏன்னா எனக்கு இது இது ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு விஷயம். மேட்டுங்கிறது இன்டோரில் விளையாடுறது.
ஆமாம் இண்டோர்
இப்போ இதில் இதெல்லாம் வந்து ஏசி ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மட்டு கோர்ட்டில் விளையாடும் போது அவுட்டோரு கம்ப்ளீட்டாக வந்து வேற ஒரு ஸ்ட்ரக்சர். அது என்ன ஒரு நீங்கள் இப்போ அதில் தான் விளையாண்டு வந்திருக்கிறீங்க. இப்போ விளையாடும் போது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல,
கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதான் சொன்னோம்ல அந்த மாதிரி.
ம மனசுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு?
அதாவது நாங்கள் மன மண் கோட்டை தான் பிடிக்கும். ஏன்னா இப்போ உள்ள பசங்களுக்கு அந்த இல்லை இல்லை உருண்டு புரண்டு மண்ணுக்குள்ள எந்திரிக்கிறதே பிடிக்கல.
ஸ்க்ராட்ச் ஆனால் பிடிக்க மாட்டேங்குது.
ஏன் நாங்கள் வந்து நாங்கள் விளாண்ட காலம் வந்து ஒரு டிவி எங்கள் மேட்சே நாங்கள் பார்க்க முடியாத காலங்களில் நாங்கள் விளாண்டுருக்கோம். இப்போ அப்படி இல்லை, டேரெக்டாக இந்த மேட்சை பார்த்துட்டு என்ன தப்பு இருக்கோ அந்த மேட்ச்சில் அப்போவே திருத்திக்கலாம். நாங்கள் அப்படி இல்லை, ஒரு மேட்ச் முடிச்சுட்டா அந்த மேட்ச்சில் என்ன தப்பு பண்ணணும், எப்படி நம்மளை பிடிச்சா ஒன்று ஒன்று நாங்கள் யோசிச்சு யோசிச்சு அடுத்த மேட்ச் வரதுல அவன் நம்மளை எப்படி பிடிக்க விடாம பண்ணுறோம்னு சொல்லி நாங்கள் யோசிப்போம். இப்போ அப்படி இல்லை, அடுத்த நிமிஷமே இந்த மேட்ச் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மேட் கோர்ட்டுனாக்கி உங்களுக்கு வந்து இண்டோர் போடச்சுல அந்த இண்டோர் ரோட்டில் வந்து நீ ஒரு மேட்ச் ஆடினா திரும்ப அப்புறம் வெளியே வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்துட்டு தான் உள்ளே வரணும். அப்படிலாம் வந்து பண்ண அது ஓப்பன் மேட்ச்சில் அப்படி இருக்காது. ஆக்ஷனோட லெவல் நல்லா இருக்கும், இங்கே அந்த லெவல் கம்மியாக இருக்கும்.
ம்
நல்லா தண்ணி குடிக்கணும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஜூனியர்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி அதை இப்போ தான் ஒன்று ஒன்றுக்கும் முன்னாடி நாங்கள் விளையாடத்துல எங்களுக்கு வந்து டாக்டர் கிடையாது, ஃபிசியோதெரபிஸ்ட் கிடையாது, யாருமே இருக்க மாட்டேன். இப்போ அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. அதனால் பசங்க வந்து இப்போ வந்து ப்ரோ கபடிலாம் வந்து இதை பார்த்தோன்னா அவங்க ஸ்டைலே மாறிடுச்சு. ஒரு அடிப்ப ஒரு அடிப்பட்ட உடனே அது லைட் அடி தான் கூட அந்த அவங்களுடைய ஸ்டைலே உட்காந்து எழுந்திரிச்சு போகிறதா ஆகி போச்சு.
yeah oh my god I got injured அப்படின்னு
ah அப்படி இருக்காங்க. நாங்கள் வந்து கையை ஒடிஞ்சினாலும் ஆ ஒடிஞ்சிச்சு ஆன்னு பிடிப்போம் கொஞ்ச நேரம், அவ்வளோதான். அப்புறம் கெட்டு போட்டு தொங்கி விட்டு போயிட வேண்டியதான். இல்லை சொல்கிறேன், ஒரு எவ்வளோ பெரிய இதுலலாம் அஞ்சு தையல் போடுறீங்களோ அந்த தையலை இப்படி வச்சுக்கிட்டு தையல் கிழிஞ்சிட்டு உடனே தச்சுட்டு வந்துலாம் விளாண்ட காலங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி. ஆனால் என்ன மண் கோட்டுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் ஆகி நம்ம மேட் கோட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை ரெடி பண்ணிக்கிடணும்.
ரெடி பண்ணணும்.
ஆனால் மனசு வந்து மண் கோட்டில் விளையாடுற ஸ்டைல் வந்து நாங்கள் வந்து இப்போவுமே ஓப்பனில் வந்து எல்லா மேட்சஸும் இது போட்டாங்க, மேட் போட்டாங்க.
ம்
இண்டோர் எல்லாமே ஓப்பன்லேயே மேட் போட்டு நடத்துகிறாங்க.
ஓ
அது வந்து இப்போ ரெடிமேடாக மேலே இப்போ இது மேலே போட்டு இப்போ அது வந்து ரொம்ப இதாக இருக்குது. அதனால் அந்த ஆக்ஷன் லெவல் வந்து குறையிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
ம்
நல்லா இப்போ பசங்க எல்லாருமே இப்போ நம்ம தமிழ்நாடு டீம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இன்னைக்கு கண்ணகி நகர்லேருந்து ஒரு பொண்ணு கார்த்திகான்னு சொல்லி இன்றைக்கி அண்டர் எயிட்டீனில் போய் ஏசியன் சாம்பியன்ஷிப்பு வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு பையன் அபினேஷன் சொல்லி தஞ்சாவூர் பையன், திருவாரூர் பையன் வந்து மென்னில் பாய்ஸ்லேயும் இந்த பொண்ணு கேர்ள்ஸ்லேயும் போய் வின் பண்ணிட்டு கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு ஊக்கத்தொகை கொடுத்துருக்காங்க.
ம் நல்ல விஷயம்.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் ப்ரைவேட் எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி இப்போ வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நல்ல ஒரு இது வந்து அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் த்ரீ பர்சன்ட் கோட்டா வந்து அலாட் பண்ணி இன்னைக்கு கவர்மெண்ட் மூலம் த்ரீ பர்சன்ட் கோட்டா வந்து ஓரளவு ஃபில் பண்ணிட்டு வராங்க.
ம் ம் ம்
என்ன ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லி ஒன்று முன்னாடி இருந்தது. அப்போ வந்து எப்படின்னா ஒவ்வொரு டீமும் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்.
ம்
இவங்க கபடியா, ஹாக்கியா, ஃபுட்பாலா, வாலிபாலா, பேஸ்கெட் பாலா எல்லாமே எங்கள் ஈபியில் இருந்து இருந்தது.
ஓகே.
நம்ம sports quota ninety three ninety ஃபோரில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா போட்டாங்க. அதில் தான் நாங்கள் ஜாயின் பண்ணேன்.
ம்
நான் சவுத் சோன் தான் சர்டிஃபிகேட் வச்சிருந்தேன், என் ஃப்ரெண்ட் வந்து நேஷனல் சர்டிஃபிகேட் வச்சிருந்தான். இதை வச்சு தான் நாங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலமாக தான் உள்ளே வந்தோம்.
ம்
அதனால தான் அந்த டைமில் வந்து நாங்கள் வந்து கண்டினியூ பத்து தடவை ஆல் இண்டியா வின் பண்ணோம்.
சூப்பர்.
ஆல் இண்டியா எலெக்ஷன் போடல. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய all India matches open match நடக்கிறதுலாம் ninety ஃபைவ்ல பதிமூணு மேட்ச்சில் நாங்கள் பன்னிரெண்டு மேட்ச் வின்னார். ஒரு மேட்ச் தான் செகண்ட் ஐசி போட விட்டோம்.
ம்
இப்படி ஒவ்வொரு மே அது வந்து தமிழ் இல்லை இந்தியா லெவலில் டிஎன்இபினா தெரியக்கூடிய இருந்துச்சு.
தோல்விகளும் உண்டா?
தோல்வி ஆமாம், தோ கபடினா வெற்றியும் தோல்வியும் தானே. தோல்வி இல்லாமல் ஒரு இருக்க முடியாது. ராஜரத்தனத்தை நாங்கள் ஜெயிச்சுவோம்.
சரி
ராஜரத்தனை பத்து தடவை தோத்தாலும் ஒரு தடவை ஜெயிச்சா எங்களுக்கு புகழ் தான்.
சரி, எப்பயா ஏதாவது குரூஷியலான மேட்ச் வந்து தோல்வி அடைஞ்சதுல ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஞாபகமா இருக்குதுங்க, அது ஏன் இப்படி தோத்தோம்? சில இது சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு லாஸ்ட் ஒரு ரைட்ல போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி.
அதாவது எப்படின்னாக்க நாங்கள் மஞ்சள் நாங்கள் நாங்கள் இபி டீமும் சன் பேப்பரும் விளாண்டோம். நாங்கள் சன் பேப்பரும் கெஸ்ட்டு தான் ஆடுவோம்.
ஆ
அந்த பசங்கள்கிட்ட விளாடச்சுல ஒரு மேட்ச் வந்து ரொம்ப இதாக போய் அவங்கள்ட்ட லூஸ் பண்ணிட்டோம் ராஜாங்கமங்கலம் துறையில். அதுக்காக அந்த மேட்சை அடுத்த மேட்ச் மேட்டூர் மேட்ச்சில் அவங்களை ஜெயிக்கணும்னு சொல்லி அவங்கள கண்டிப்பாக ஜெயிச்சான்னு சொல்லி என் ரவிச்சந்திரன் என் ஃப்ரெண்டு சொல்லுவோம்ல, இன்னும் அவன் எதுக்கு இருந்தாலும் என்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் விளையாடச்சில கிரவுண்டுக்குள்ளே, அது எங்கள் டீம் தான் இருந்தாலும் அதை வந்து நாங்கள் வந்து மேட்ச் நாக்கி வந்து நான் எங்களை வந்து வெறியாக தான் இருப்போம் கிரவுண்டுக்குள்ளே.
ஓ, போட்டின்னு வந்துட்டா
வெளியே வந்தோடனே வெளியே வந்துட்டாங்க மாப்பிள்ளை மச்சான் அண்ணன் தம்பின்னு பேசிக்க முடிஞ்சு உள்ள ஒரு நாள் கூட நாங்கள் வந்து பேசி வச்சு விளாடோம். அந்த மாதிரி எந்த விதமான இருக்காது. அதுக்குள்ளே நாங்கள் போகவே மாட்டோம். எதிர்த்து விளாடுவோம், டூவார் டை பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஓகே,
நான் இப்போ கூட த தமிழ் இந்த இதில் சிஎம் ட்ராபியில் மட்டும் லீக் மேட்சஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சு. மேட்ச் மேட்ச் தான் ஆடுவோம். நீங்கள் ஜெயிக்கணும் ஜெயிச்சுக்கோ, நாங்கள் ஜெயிச்சாலும் ஜெயிச்சுக்கிடுவோம்.
சண்டையெல்லாம் வரும்ல?
சண்டைகள் வராத கபடி உண்டா? அதெல்லாம் வரத்தாச்சு.
சண்டையில கிழியாத சட்டை எங்கப்பா இருக்கு?
அதுதான் அது ஒரு பக்கத்தில்.
இல்ல
ஆனால் பிளேஸில் எங்களுக்குள்ள சண்டை வராது, கிரவுண்டுக்கு சண்டை வராது.
ஆ ஆ
கிரவுண்டுக்கு தனி, வெளியே தனி. அதுக்குள்ளே நாங்கள் போகவே மாட்டோம்.
வெளியில ஆ
எங்கள் விளையாட்டு முடிஞ்சுன்னா நாங்கள் எங்கள் பாட்டில் வந்துக்கிட்டே இருப்போம்.
பரவாயில்ல. ஒரு க கபடி டீம்ல ஏழு பேர் இருக்கணுமா?
இப்போ ஆக்சுவலாக மெயின் செவன் தானே, உள்ளே விளையாடுறது ஏழு பேர், வெளியே அஞ்சு பேர்.
ஆ, ஏழு பேர்,
இப்போ கூட ரெண்டு பேர், திரும்பவும் பதினாலு பேர் ஆகிட்டாங்க. முன்னாடி பன்னிரெண்டு பேர் இருந்தாங்க, இப்போ பதினாலு பேர் ஆகிட்டாங்க.
பதினாலு பேர் ஆகிட்டா சப்ஸ்டியூட்லாம் சேர்த்து.
ஆமாம்.
Okay, super.